Hi friends, welcome to Metro Story. இன்றைக்கி எபிசோட் எப்படி பேசுன்னு பார்த்துடலாம். ஸோ விஜய் காவேரி கான்வர்சேஷன் எத்தனை முடிச்சாங்க இல்லையா? ஸோ வீட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து இப்போ கரெ சரியான நேரம் இல்லை, நீ எல்லார்ட்டையும் பேசு, நான் சொன்னால் தப்பாயிடும் அப்படின்னு. அதனால் காவேரி போய் பேசுறதுக்காக போகிறாங்க. ஜூஸ் குடிக்கிறாங்க, இல்லை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே வந்து அவங்க டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செகண்ட் ஃபேமிலி எல்லோரும் உட்காந்து சாப்பிடும்போது யமுனா வந்து பார்த்துட்டு இது பண்ணிவிட்டு அசிங்கமாக இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு அவங்க நேராக போய் வாட்டர் கேனை தட்டி விட்டுறாங்க சாப்பிட்ற நேரத்தில். அது ஒரு பிரச்சனையாகுது. சாப்பிடவும் தெரியாதா வந்து தட்டி விட்ற அப்படின்னு வந்து கேட்க யமுனா இதான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவையும் செகண்ட் ஃபேமிலியாக இருந்துக்கிட்டு உங்களை இவ்வளோ இது பண்ணுறீங்களா, திமிரு என்ன தைரியம் தான் இங்கே வந்து இப்படி அதிகாரம் பண்ணீங்க அப்படின்னு. அவங்க கிருஷ்ணா வந்து உடனே கோவப்பட்டு இந்த பாரு இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தால் பல்ல உடச்சுன்னு கை வாங்குறேன். நிவின் அந்த நேரத்தில் வந்துட்டு இதுதான் யமுனாக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி அவங்க போனால் போதும் தான் நான் விட்டு வச்சிருக்கிறேன், இதெல்லாம் ஓவராக பண்ணியிருந்தீங்கன்னா அப்புறம் நான் கை வச்சாலும் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து மிரட்டுறாரு. ஸோ அதுக்கப்புறம் விஜய் வந்து வெளியே காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது காவேரி நிவின் பின்னாடி வராங்க. வந்தோடனே இந்த மாதிரி அவங்க ஒத்துக்க மாட்றாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க, பேசிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிவினும் வந்து பார்க்க விஜய் பார்க்க சரி ஓகே அப்போ கிளம்புங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சரி அவங்ககிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்ல போனால் வெளியே போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு வெளியே போகிறோன்னு சொல்லிட்டு கிளம்ப எல்லோரும் வந்து நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்கணும். அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ரெண்டு மூணு நேரம் ஆகும்னா ரிஜிஸ்ட்ரேஷன் தானே போகிறீங்க அப்படின்னு என்னடி சொல்கிற அவங்க அம்மா கேட்குறாங்க, கிருஷ்ணாவோட அம்மா. ஆமாம்மா அது பாருங்க கோர்ட் ஆர்டர் நான் stay order வாங்கிட்டேன். விஜய் வாங்கி பார்க்குறது காவேரி படி என்னடி என்ன போட்டிருக்குன்னா அது மாதிரி அனுமதி இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. ஆமாம் எங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் வீட்டை வாடகைக்கோ விற்கவோ யாருக்கும் பண்ண முடியாதுன்னு வந்து கிருஷ்ணா சொல்கிறான். ஸோ உங்களுக்கு கோவம் வந்து எல்லாரையும் வெளியே தள்ளி விட்டுறாங்க. வெளியே தள்ளி விட்டு இவங்க வீட்டில் பேசிட்டு சரி விஜய் சொல்கிறாரு நாங்கள் சென்னைக்கு போயிடலாம் வீட்டை பூட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையும் வந்துடுறாங்க. சென்னை வந்து பேசிட்டு தம்பி அப்படின்னு வந்து க சாரதாம்மா பேசுகிறாங்க. ஆமாம் நாங்கள் போயிட்டு வரோம், நீங்கள் பார்த்துங்க, எந்த இதுவும் இல்லாமல் நான் பார்த்துக்குறோம், நானும் நிவினும் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுவும் கவலைப்படாதுன்னு. நிவினும் வந்து அவர் வீட்டுக்கு கிளம்புறாரு. சரி மாப்பிள்ளை தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு வந்து சாரதாம்மா நிவின்ட்ட சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலான்னு சொல்லி அது சொல்லிட்டு போகிறாங்க. காவிரி விஜய் நிவின் யமுனா போய்ட்றாங்க. இவங்க மூணு பேரும் வீட்டில் இருக்கும்போது சந்தானம் ஃபோட்டோஸ் அவங்க வீட்டில் இருக்கு இல்லையா, சென்னை வீட்டில். ஸோ அவங்க எடுத்து கீழே போகிறாங்க. பாட்டிமாவுக்கு வந்து ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு. கங்காவும் ஏம்மா இப்படி பண்ணுற, ஆமாம் இவர் பண்ண வேலைக்கு இவரெலாம் வந்து இப்படி இருக்க மாட்டார் அப்படி தான் புலம்பிட்டு போயிடுறாங்க. பாட்டிமா வந்து சந்தானம் ஃபோட்டோ எடுத்து ஃபீல் பண்ணுற மாதிரி இன்றைக்கி எபிசோட் வந்து க்ளோஸ் ஆகுது. அடுத்தடுத்த அப்கமிங் வந்து நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.